ஜெய் சர்க்குருநாதா. ஒரு 3 பேர் இடத்துல ஒரு அழகான கேள்வி. ஏப்பா உனக்கான ஆதாரம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி. முதல் ஆள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, உடனே போய் தன் பாக்கெட்டில் இருக்கிற ஆதார் கார்டு எடுத்து, ஏங்க எனக்கு இதாங்க ஆதாரம் அப்படின்னு ஒரு ஆள் சொன்னார். ரெண்டாவது ஒரு ஆள் அதையும் காட்டிலும் ஆதாரம் தானே வேணும், என் வீட்டுக்கு வான்னு சொல்லி, இது என்னுடைய வீடு, இவங்க என்னுடைய மனைவி, இவங்களுடைய சித்தப்பா சித்தி அம்மா அப்பா சொந்தம் பந்தம், ஒவ்வொரு ஃபோட்டோ காமிச்சு இவங்க எல்லாம் என்னுடைய சொந்தம், இதான் என் வீட்டு பூஜை ரூமு, அது மட்டும் இல்லை பத்திரத்தில் எடுத்துக்கிட்டு இது என்னுடைய சொத்து பத்து, இது என்னுடைய நகை, இது எல்லாம் இதான் பேங்க் பேலன்ஸு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ரெண்டாவது ஆள் காட்டினார். இது எல்லாம் தான் என்னுடைய ஆதாரம். ஸோ இந்த ரெண்டு பேருமே ஆதாரம்னு ஒன்று கேட்ட உடனே லௌகீகமான இந்த விஷயங்கள், தன்னுடைய உடைமைகள், தன்னை சுற்றி இருக்கக்கூடிய தன்னுடைய சொத்து மதிப்புகள், இதுதான் தன்னுடைய ஆதாரம் அப்படின்னு ரெண்டு பேரும் சொன்னாங்க. ஆனால் இந்த ரெண்டு பேரை காட்டிலும் மூணாவதான ஒரு நபர் என்ன சொன்னார் அப்படின்னா, உனக்கான ஆதாரம் எது அப்படின்னு கேட்டால், என்னுடைய ஆதாரம் என்னுடைய குருநாதனுடைய சரணாகத விந்தம் அப்படின்னு சொன்னாராம். தூக்கி வாரி போட்டுச்சான். எப்படி சொல்லுவ அப்படின்னா, என்னுடைய பிராணன், என்னுடைய சுவாசம், என்னுடைய உயிர், என்னுடைய செயல்பாடுகள், என்னுடைய இந்திரியங்கள், இப்படின்னு சொல்லிக்கொண்டே போகலாம். இது அத்தனையும் மட்டுமல்ல, இந்த மகத்தான மனுஷ பிறவியை தந்து இந்த பூமியில் நடமாட விட்ட அந்த பகவானுடைய ரூபமான குருநாதனே எனக்கான ஒரு பரம ஆதாரம் அப்படின்னாராம். இந்த ஆதாரமான பரவஸ்து எனக்கு மட்டும் ஆதாரம் இல்லை, ஈரேழு 14 லோகங்களுக்கும் ஆதாரம். அப்படிப்பட்ட குருநாதனுடைய அந்த இரு திருவடியே என்னுடைய உத்தமமான ஒரு ஆதாரம் அப்படின்னாராம். ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன புரியுறது அப்படின்னா, உண்மையிலேயே நமக்கான ஆதாரம் என்ன, நம்மளுடைய நிஜமான கூட வரக்கூடிய ஒரு பரவஸ்து என்ன அப்படின்னா, குருநாதன் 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 அப்படின்றத மட்டும் எல்லாரும் ஒவ்வொரு க்ஷணமும் நினச்சி பார்த்துக்கங்கிறத வந்து அடியேன்னு சொல்லிக்கிறேன். ஆகையினால நமக்கான ஒரே ஒரு ஆதாரம் இந்த பூமியில் இருக்குது அப்படின்னா குருநாதர், வேறு எதுவும் அல்ல அப்படின்ற ஒரு சத்தியமான நிதர்சனமான சத்தியத்தை எல்லாரும் உணருங்க. அப்படி உணர்ந்தவர்களால் மட்டும்தான் அந்த சத்திய சொரூபியாகிய குருநாதனுடைய திருவடியை அடைய முடியுங்கிறத சொல்லிக்கிறேன். ஓம் சாய்ராம்.